அப்போ நீங்கள் விரும்பின ஒரு வேலை வழி ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அது ஒரு அனுகூலமான பலன் தான். அதாவது ஜாபாக இருந்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு வேலை மாற்றம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், ஒரு தூர தேச பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், விரும்பியவர் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கம்யூனிகேஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ அது ரிலேட்டடாக ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற புரட்டாசி மாதம், அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து புரட்டாசி மாதம் பலாபலன்களை இந்த காணொலியில் பார்ப்போம். இதுக்கு நடுவுலையே அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி, இந்த புரட்டாசி மாதத்துலேயே ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட அக்டோபர் ஒன்பதில் குரு வக்ரகதியும் அடைகிறார். அப்போ இந்த புரட்டாசி மாதம் நிறைய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் செய்கிறதுக்கான பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஆனால் மாத பிறப்பு அன்று இருக்கக்கூடிய கிரகநிலையில் வச்சு தான் அந்த மாதத்துக்கு உண்டான பலன்களை நம்ம கவனி கணிக்கிறோம். அதாவது ஒவ்வொரு ஜோதிடர்களும் கணிக்கிறாங்க. இதில் நிறைய பேர் என்னன்னாக்கா ஒரே குழப்பம் அவங்களுக்கு. எப்படின்னாக்கா நாலு நாள்லேயே இன்னும் ஒரு மாதப்பிறப்பு முடிஞ்சதுமே இப்போ பதினாறாம் தேதி மா மாதப்பிறப்பு வருது அப்படின்னம்னாக்கா இருபதாம் தேதியோ இருபத்தஞ்சாம் தேதியோ அடுத்தடுத்த கோள்கள் வந்து சில கோள்கள் நாட்கோள்கள் அப்படின்னு சொல்லி நாள் கோள் அப்படின்றது ஒரு நாளைக்கு நகரக்கூடிய கோளாக இருக்கிற சந்திரனை எடுத்துக்கலாம். மாத கோள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே என்னென்னா அந்த மாதத்துக்குள்ளேயே அடுத்த ராசிக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து சொல்லக்கூடியது அந்த தேதியில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் பலன் சொல்கிறப்ப இது எப்படி பொருந்தி வரும், இது மாற்றத்துக்கு உண்டானதாக மாறிக்குமே அப்படின்றாங்க. அதாவதுங்க, நீங்கள் ஜனன சாட்டுன்னு ஒன்று வச்சுருக்கீங்க. ஜனன சாட்டுனா உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு ஒன்று வச்சுருக்கீங்க. பிறப்பு ஜாதகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா அது வந்து புதுசாக உங்களுக்கான சாட்டா கிடையாது. நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருந்த அந்த ஒன்பது கோள்களும் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ பிரபஞ்சத்தில் ஸ்பேஸில் எங்கெங்கே இருந்துச்சோ அதன் அடிப்படையில் எழுதப்பட்டது தான். அதாவது date of birth, time of birth, place of birth, இடம், நேரம், நாள், இதன் அடிப்படையில் அந்த டேட்டில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருந்துச்சோ அதுதான் உங்களுடைய ஜனன சாட்டு. இன்றைக்கும் அதே இதானே எடுத்துகிட்டு வரீங்க. இல்லை இன்றைக்கி இன்றைக்குள்ள சாட்டுக்கு எடுத்தோம்னா அது கோச்சார பலன் அல்லது பிரசன்ன பலனாக மாறும். ஆனால் ஜென்ம ஜாதகம் அப்படின்றத பார்க்குறப்ப நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் தான். மறுநாளே கோள்கள் மாறி இருக்கும். அடுத்து உங்களுக்கு நீங்கள் பிறந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் கூட மாறும். லக்னன்றது நாலு நிமிஷத்துலேயே டிகிரி வைஸ் ஒரு டிகிரி மாறும். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு லக்ன புள்ளியே மாறிடும். அப்படி இருக்கிறப்ப கோள்கள் நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், எதுவுமே நிற்காது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பலனாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், வருட பலனாக இருக்கட்டும், அந்த ஆண்டு, அந்த மாதம், அந்த வாரம், அந்த நாள், பிறக்கிறப்ப கோள்கள் எங்கே இருக்குதோ அந்த பலன்கள் தான் முழுமையாக அந்த மாதத்தை ஆட்கொள்ளும். எப்படி ஒரு திசை பலன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புத்தி பலன், அதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்தரங்க பலன், அதுக்குள்ளே இருக்கிற தசா அந்தரம், அதாவது தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் வரைக்கும் சப்டிவிஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு அந்த நேரத்தில் அந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருக்கோ அதோடைய தாக்கன்றது பலன்றது பலன்றது அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டங்களில் அந்த ஒன் மந்த்துக்கு. அதுக்கப்புறம் புரட்டாசிக்குன்றது கிட்டத்தட்ட புரட்டாசியில் கன்னியில் சூரியன் வரப்போ நம்ம டிசைன் பண்ணுறோம். ஐப்பசி மாதம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சூரியன் நீசம் பெற்ற தன்மையான ராசி, அதாவது நீசம் பெறக்கூடிய இடம்ன்றது துலாம், அந்த இடத்துக்கு போவார். எப்படி மேஷத்துலேருந்து சூரியன் உச்சமாகிறாரோ சூரியன் உச்சபலம் கொண்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அதே மாதிரி துலாத்தில் போகிறப்ப நீச பலம் கொண்டு பார்க்கறதுக்கான பலன் இருக்கும். அது போல் தான் ஒவ்வொரு ராசி பலனும் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணணும் மொழியே அதை விட்டுட்டு ஒரு நாலு நாள்லேயே இந்த சுக்கிரன் மாறிடுறாரு, புதன் மாறிடுறாரு அப்படின்ட்டு, அதாவது ஒரு நீங்கள் ஜோதிடத்தை வந்து முழுமையாக தெரிஞ்சு காட்டியும் பரவாயில்ல, ஒரு அடிப்படை அறிவாவது நீங்கள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னாக்கா உங்களை வந்து ஜஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது சொல்கிறது எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம டயக்னோஸ் பண்ணலாம், ஈஸியாகவும் புரியும், உங்களுக்கும் புரியும். அது ஏன் அதன் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது உணர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வந்து எந்தெந்த ஜோசியர் எப்படி சொல்கிறாங்க, எந்தெந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது தெரியும். யாருமே புதுசாலாம் சொல்லிட முடியாது. இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இந்த பரிகார கோட்பாடுகளை சொல்லலாம் ஒழிய மித்தபடி சடங்கு சம்பிரதாயம் பரிகாரங்கள் இதெல்லாமே பிற்சற்கையாக நீங்கள் சொல்லிக்கலாம் ஒழிய, ஆனால் பலன்கள் ஒன்று தான், அது பலன்கள் மாறாது, அது விதிகள் தரக்கூடிய கர்ம பலன் தான் அதெல்லாமே. அப்படின்றப்ப இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் நிர்ணயிக்கக்கூடிய அந்த புள்ளி, அதாவது எப்போ பிறக்குதோ அந்த பிறக்கக்கூடிய, எப்படி உங்களுக்கு பிறக்கிறப்ப ஒரு ஜனன சாட்டு இருக்கோ அதே மாதிரி ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னம்னாக்கா அதுக்குண்டான ஜனன சாட்டு தான் அது. அதன் அடிப்படையில் அந்த மாதம் எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தான். இத்தகைய தன்மையில் மேச ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்கள் இருக்கும், கிரகநிலைகள் எப்படி இருக்குன்றப்ப உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு, மூன்றாம் இடத்துல செவ்வாய், ராகுசாரம் பெற்ற செவ்வாய், செவ்வாய் தான் மேஜர் பிளே பண்ணுறாரு. ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு புதன், ஆறாம் இடத்துல சூரியன், கேது, சுக்கிரன், பதினோராம் இடத்துல சனி மற்றும் சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு சதயம் ஒன்றாம் பாதம் அப்படின்றப்போ ஒன்பதாம் பாவத்தை தான் இண்டிகேட் பண்ணுது. பன்னிரெண்டாம் இடத்துல லக்ன புள்ளி இந்த மாதம் துவங்குறதும் பன்னெண்டாம் இடத்துல தான். அதே நேரத்தில் உங்களுக்கு ராகு இருக்கிறதும் பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். அவரும் சனிசாரம் பெற்ற தன்மையில் தான் இருக்கார். அட் ப்ரெசண்ட் உங்களுக்கு எட்டாம் இடம் தான் பலமாக வேலை செய்யுது. எட்டு குடை வந்து உங்களுக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல இருந்தார். செவ்வாய் மூணில் இருந்தாலும் பொதுவாகவே என்னன்னாக்கா உங்களை விட இளைய சகோதரம் வலிமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
அல்லது இளைய சகோதரமே இல்லாத தன்மையில் இருக்கும். உங்களோட ஜனன சார்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒன்று இளைய சகோதரன் இல்லாமல் இருக்கும். இல்லை இருந்தாங்கனாக்கா உங்களை விட பலம் பெற்றவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய லக்னப்புள்ளி லக்னாதிபதி பலமாக இருந்தாருன்னா மட்டும்தான் அவர் வந்து கொஞ்சம் உங்களோட கம்பேர் பண்ணுறப்ப பலகீனமாக இருப்பார். மற்றபடி செல்வ செல்வத்துலேயும் சரி, பொருளாதாரத்துலையும், அதாவது பொருளாதாரத்தில், படிப்பில், பதவியில், அதாவது பை லக்லேயே அவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதிகபட்சம் இருக்க மாட்டாங்க, இருந்தாங்கன்னா அந்த மாதிரி தன்மைகள் இருக்கும். இந்த செவ்வாயின்றது உங்களுக்கு ராகு சாரம் பெற்றிருக்காரு. ராகு அதுவும் உங்களுக்கு இரண்டாம் பாதம், அதாவது திருவாதிரை இரண்டு அப்படின்றப்போ உங்களுடைய பத்தாம் பாதத்தை தான் இண்டிகேட் பண்ணும். அப்போ வேலை வழி நீங்கள் ஏதாவது தேர்வு எழுதுறதுக்கான நிலையில் இருந்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். போட்டி பந்தய தேர்வுகள் இந்த இடத்துல ஜெய் ஜெயிக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு எட்டுன்றது கிட்டத்தட்ட எட்டாம் அதிபதி மூணில் இருக்கார் அப்படின்னாலும் இந்த மூணுலன்றப்போ உங்களுக்கும் உங்களுடைய சகோதரருக்கோ அல்லது பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் இருக்கிறதுக்கோ அல்லது வழக்கு வழி ஏதாவது ஒரு ஒரு கன்க்ளூஷனான ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பேச்சுவார்த்தை, அதாவது அவுட் ஆஃப் கோர்ட்டில் முடிச்சுக்கலாம் இதை அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில இது விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் கோர்ட்டில் போய் அதை வந்து வழக்காடி அதை ஒரு விவாதித்து ஒரு விஷயத்தை பெறுறது, ஒரு தீர்ப்பை பெறுறதுன்றதை காட்டிலும் அவுட் ஆஃப் கோர்ட்டில் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். சில சமயம் அந்த மாதிரி அமைப்புகள் சக்ஸஸ் தரும். ஏன்னா கோர்ட்டு அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு திருப்தின்றதை காட்டிலும் ஈகோ எப்போ உடையுமோ அது வரைக்குமே நடத்தி செல்றதுக்கான வாய்ப்புகள் பெற்றோம். அப்போ ஈகோ எங்கேயாவது ஒரு பக்கம் உடையுதுன்னா கூட, ஒருத்தருக்கு உடைஞ்சா கூட அதை அடுத்தவங்க உணர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போய்டும். அப்போ அவங்க வந்து கோத்ரூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு தான் இங்கே இருக்க டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, முன்சிப் இருக்குது, அடுத்தடுத்த நிலைகளில் பா பார்க்குறப்ப நீங்கள் வந்து வருட கணக்கில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருடம் சிவிலாக இருந்துச்சுனாக்கா உங்கள் ஆயுள் முடிஞ்சுன்னு அர்த்தம். கிரைமுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ ஆண்டுகள் ஆகுது, ஐந்து ஆண்டுகள், ஆறு பத்து ஆண்டுகள் கூட ஆகுது. இப்போ க சிவில் அப்படின்றப்ப சிவில்னாக்கா இடம் தொடர்புடைய விஷயங்கள்ல இருக்குது. இந்த இடத்துல என்னன்னாக்கா செவ்வாய் வந்து புதன் வீட்டில் தான் இருக்கார், ராகுசாரம் பெற்ற தன்மையில் இருக்காருனாக்கா பத்திரத்தில் ஏற்பட்ட குறை அல்லது நிலுவை அற அளவையில் ஏற்பட்ட குறை அல்லது ஏதோ ஒரு உங்களுக்கு ச வர வேண்டிய சொத்துல அல்லது ஏதாவது பாகப்பிரிவினை தொடர்புடைய சிக்கல், இந்த சம்மந்தப்பட்டது இப்போ நான் பேசி தீர்க்கிறதுக்கான காலகட்டங்கள் நல்லாவே இருக்கும். அப்போ ப்ரெசண்ட்டு அதை பார்த்தா மூவ் ஆகிருக்கு சிலருக்கு. அதேமாதிரி செய்கிற தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றப்ப ஏழு குடைவன் ஆறில் இருக்கான் அப்படின்றப்ப கொஞ்சம் தொழில் வழி தேக்க நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, தொழில் வழி கடன்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, தொழிலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்கும். அதாவது தொழிலை கொஞ்சம் மாற்றலாமா அல்லது கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது, தொழிலில் கொஞ்சம் இப்போ டவுன்வர்ட்ஸை பார்த்து போயிட்டுருக்கேன் அதை சரிப்படுத்த முடியுமா அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன்றது ஏ ஆறில் போய் இருக்கார், அதுவும் செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். செவ்வாய் அதாவது ரெண்டாம் பாதம். அப்போ செவ்வாய் ரெண்டுன்றது அந்த இடத்துல தான் விழும் அம்ச ரீதியாகவும். அப்போ ஆறாம் இடம்ன்றது ஒன்று அந்த தொழிலை விட்டு நீங்கள் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் என்னன்னாக்கா கணவன் மனைவியாக ஆகிறதுக்கான திருமண ஏற்பாடுகள் எதுவும் பண்ணிங்கனாக்கா இந்த மாதம் தடை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில சமயம் என்னென்னா சிலருக்கு தி கல்யாண மாணவர்களுக்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இடம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது பிரச்சனையாகி நீங்கள் ரெண்டு பேரும் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்போயுமே ஏழாம் அதிபதி ஆறுக்கு போனாலே அந்த டைம்ன்றது அதே மாதிரி தசாபுத்தி நடந்துச்சுனாக்கா அவங்க வந்து செப்பரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எட்டு சம்மந்தப்பட்ட வழக்கு வரைக்கும் டைவர்ஸ் வரைக்கும் கோர்ட்டுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த இடத்துல ஒன்பதாம் பாவம் தான் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் செய்கிறார் அப்படின்றப்ப மறுமண திருமணங்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மெ மெசேஜ் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது ஃபஸ்ட் மேரேஜ் டைவர்ஸ் ஆகிடுச்சு அல்லது செப்பரேஷன் ஆகிடுச்சு அல்லது பிரிஞ்சாச்சு அப்படின்னம்னாக்கா செகண்ட் மேரேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா ஒன்பதாம் பாவம் தான் வேலை செய்ய போகுது. ஒன்பதுன்றது உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடமும் குரு குரு இருக்கிறது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான். அவரும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது மிருகசீரிடம் தான். அதாவது செவ்வாய் மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம், மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம்ன்றது உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல. அந்த மறுமண திருமணமே நீங்கள் விரும்பி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ஒன்று ப்ளஸ் தான் உங்களுக்கு. அப்போ நீங்கள் விரும்பின ஒரு வேலை வழி ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்போ அது ஒரு அனுகூலமான பலன் தான். அதாவது ஜாபாக இருந்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு வேலை மாற்றம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், ஒரு தூர தேச பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், விரும்பியவர் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாமே என்னென்னாக்கா வரக்கூடிய மா புரட்டாசி மாதன்றது ஒன்பதாம் பாவம் பாவம் மட்டும் உங்களுக்கு வலிமையாக வேலை செய்யும். ஏன்னா பத்து கூடைய சனியும் உங்களுக்கு பதினொன்றில் தான் இருக்கார், கூட சந்திரனோட சேர்ந்துருக்காரு, உங்கள் ராசிக்கு நான்கு கூடையவனோட சேர்ந்துருக்காரு, சுகஸ்தானாதிபதியாக. அப்போ உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக இருக்காது. அப்படி இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து எல்லாமே, அதாவது உடல் ஆரோக்கியம்ன்றது நான்கு ஆறாம் இடத்தை சொல்லக்கூடியது, நாலாம் இடம்ன்றது உடல் ஆரோக்கியம், அதாவது உடல் நலத்தை சொல்லக்கூடியது. ஆரோக்கியம் வேறு, நலம் வேறு. நலம்ன்றது கிட்டத்தட்ட ஓவரால் நீங்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்றது. ஆரோக்கியம்ன்றது நோய் வழி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எவ்வளோ அல்லல் படுறீங்கன்றது தான். இந்த ஆரோக்கியம் அப்படின்றது அந்த இடத்துல ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் கேது இருக்கார். அப்போ சுக்கிரன் சூரியன் கேதுன்றப்ப ஒரு உங்கள் மனசுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் போராட்டங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடன் வழி வியாபார கடன்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்ப கடன்களாக இருக்கலாம், குடும்பத்துக்காக வாங்கின வாங்கப்பட்ட கடனாக இருக்கலாம், இன்னும் சொல்ல போனால் வண்டிக்காக வாங்கின கடனாக கூட இருக்கலாம், வீட்டுக்காக வாங்கின கடனாக இருக்கலாம். அதன் வழி கொஞ்சம் சிக்கல்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது சிக்கல்னாக்க ஒரு அதை அதை சார்ந்த அவமானங்கள், அதை சார்ந்த சில அட் ப்ரெசன்ட் அதை ஓடிட்டுருக்கு, பட் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் புரட்டாசி மாதம் பிறந்ததுமே வந்துடும். அதனால் நீங்கள் வந்து இந்த புரட்டாசி மாதம்ன்றது உங்களுக்கு அதிகபட்சம் நெகட்டிவ்லேருந்து, இப்போ இருக்கிற நெகட்டிவ்லேருந்து அதிகபட்சம் பாசிட்டிவாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஒன்பது தான் பியூராக வேலை செய்ய போகுது அப்படின்றப்ப இடம் விட்டு இடம் பெயர்றது, வீடு மா மாற்றுறது, பிஸ்னஸை மாறுறது, அல்லது உயர் வேலைக்கு உயர் வேலை, அல்லது உயர் தகுதிக்கு, அல்லது ப்ரொமோஷனுக்கு, அல்லது இன்க்ரிமெண்ட்டுக்கு, இது மாதிரி அதாவது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு ஹெல்த்தியான பீரியடை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நல்லா. ஏன்னா ரெண்டில் இருக்கிற குரு டெபிசிட்டுன்றது லிக்விட் கேஷ் மட்டும் கையில் இல்லாத தன்மைகள் தான் இருக்கும். இன்னொன்று எட்டு சம்மந்தப்படுறாரு, மூணாம் இடத்துல இருக்காருன்றப்ப ஷேர் மார்க்கெட்டு பங்குச்சந்தை ரிலேட்டடாக பெனிஃபிட்ஸ் அதிகமாக அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பவுமே எட்டு ஐந்து பதினொன்று இண்டிகேட் பண்ணி ரெண்டாம் இடத்துலையும் சம்மந்தப்பட்டாலே உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்து ஐந்தில் புதன் இருக்கிறது ஒன்று பாசிட்டிவ் தான் அது. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ, நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டை பற்றியோ அல்லது ஷேர் டீட்டெயிலை பற்றியோ அல்லது ஷேர் ப்ராடக்டை பற்றி நீங்கள் சொல்கிறீங்கனாக்கா அது வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ கம்யூனிகேஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ அது ரிலேட்டடாக ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ இந்த இந்த டைம்ன்றது புரட்டாசி மாதன்றது நீங்கள் வந்து பங்குச்சந்தையில் நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களுடைய டிபி அக்கௌண்ட்டில் ட்ரேடிங் பண்ணுறதை காட்டிலும் அடுத்தவங்க பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது உங்களுடைய நாலேஜை ஷேர் பண்ணுறதோ அல்லது நீங்கள் அதுக்கு ஏதாவது பயிற்சி முகாம்களை நடத்துகிறதோ அல்லது பயிற்சி சேனல்களை நடத்துகிறதோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓனாக செய்கிறப்ப தான் சிக்கல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ம மற்றபடி உங்களுடைய அறிவை அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துகிறப்ப அதுக்கு உண்டான சார்ஜஸை நீங்கள் கலெக்ட் பண்ணுறப்ப அது உங்களுக்கு, ஏன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுன்றது கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அதிகரிக்கும். அது ஒன்று. ஏன்னா ஐந்தில் தான் புதன் ஐந்தில் தான் புதன் இருக்கார். அந்த புதன் வீட்டில் தான் செவ்வாய் இருக்கார் எட்டுக்குடையன். அப்போ மறைவான விஷயங்களை அதிகமாக தெரிஞ்சுக்கிற நாலேஜ் உங்களுக்கு இருக்கும் எந்த விஷயத்துலையுமே. அப்போ அதை நீங்கள் ஷேரிங் பண்ணுறப்ப இது பங்குச்சந்தை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மெசேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா மறை மறைவான விஷயம் தான். நாளைக்கு என்ன ஏறும் இறங்கும் அப்படின்றது யாருக்கும் டிரெக்ட் பண்ண முடியாது. அந்த மார்க்கெட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க இது போகும் அது போகும் இது போகும்னு எல்லாம் கிராஃபெல்லாம் போடுவாங்க, இப்படி போகும் அப்படி போகும்லாம். அது டயக்னோஸ் பண்ணவே முடியாது. அது வந்து அந்த டைம்ன்றது ட்ரேடர்கள் பண்ணுறது தான். அது அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதை நீங்கள் வந்து ஒரு கேம்பிளிங்காக பார்த்தீங்கன்னாக்கா பக்கா கேம்பிளிங். அந்த கேம்பிளிங்கில் நாம் எப்படிப்பட்ட ரோல் ப்ளே பண்ண முடியும் அப்படின்றப்ப பார்க்குறப்ப உங்களுக்கு சக்ஸஸ்ன்றது உங்களுடைய வோக்கலில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் ஸ்பீச்சு அது சம்மந்தப்பட்ட ஸ்பீச்சு கொடுங்க, அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் கொடுங்க, அது சம்மந்தப்பட்ட நாலேஜை ஷேர் பண்ணுங்கள். அதன் வழி பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்படின்றப்ப கடன் பற்றி கவலைப்பட தேவையில்லை. அது சிறிது காலம் மட்டும் இருக்கும். நோய் தான் உங்களுக்கு அடிவயிற்று சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து, ஏன்னா ஆறாம் இடத்துல தான் ஆறு குடையின் ஐந்தில் வரப்போ நோய் வலி ரிலீஃப் கிடைக்கிது. பட் ஆனால் உஷ்ண காரகனான சூரியன் சுக்கிரன் ப்ளஸ் கேது அப்படின்றப்ப அந்த மூணு கோள்களுமே ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது கிட்டத்தட்ட உஷ்ணம் தொடர்புடைய அடிவயிற்று சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு உங்களுக்கு இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ சூடான பொருட்களை, சூடுனாக்கா ஹீட்டுன்றது கிடையாது, அதாவது குளிர்ச்சி பொருட்கள் வேறு, உஷ்ண பொருட்கள் வேறு. இந்த உஷ்ணமான பொருட்களை உண்றது தவிர்க்கிறது பெஸ்ட்டு. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் என்னென்னா உஷ்ணத்தை தவிர்த்துட்டாலே போதும், உடல் ஆரோக்கியம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடன்கள் பெருவாரியாக இந்த ஆண்டுன்றது இந்த மாதன்றது அதிகபட்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் date of birth, time of birth, place of பர்த்தை mention பண்ணி அதே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் அதிகபட்சம் அதிலே கமெண்ட்டுக்கு பதில் அளிக்க ட்ரை பண்ணுறேன். இது இல்லாமல் உங்களுடைய பர்சனல் சார்ட்டை வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும், உங்களுக்கு பர்சனலாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நம்ம கம்பெனிலேருந்து என்ன மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டாக அனுப்பி வச்சிடுறேன். நன்றி, வணக்கம்.